ஒருவேளை யோசிக்கலாம், ஆண்டவர் நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி எத்தனையோ முறை கர்த்தர் சொல்லியிருக்காங்களே, இன்னும் இந்த ஆசீர்வாதத்தை நான் பார்க்க முடியலையே. அப்படிப்பட்ட நிலைமை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் இன்னைக்கு சொல்கிறாங்க மறுபடியும், நிச்சயமாகவே நான் நிச்சயம் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படி இன்னைக்கு கர்த்தர் உடன்படிக்கை பண்ணுகிறாங்க. ஒருவேளை இந்த நாள் வரைக்கும் கூட அந்த வழியே திறக்கப்படலை, ஆசீர்வாத வழி திறக்கப்படலை. இந்த நிலைமையிலும் பொறுமையோடு கூட காத்திருங்க. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அருமையானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற ஒரு வாக்குத்தத்த வார்த்தை எபிரேயர் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். ஆண்டவர் வார்த்தை சொல்லி, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். ஆண்டவர் ஆபிரகாம் பார்த்து கர்த்தர் சொல்கிறாங்க, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். பாருங்க, நம்ம வீட்டில் பிள்ளைங்க சில சமயம் நம்மகிட்ட வந்து ஏதாவது வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்பாங்க. சின்ன பிள்ளைங்க கேட்குற டைமில் பாருங்கள், ஆட்டும் வாங்கி தந்துடுவீங்களா? ஆமாம் சரி நம்ம சொன்னால் கூட நிச்சயமாக கட்டாயம் நிச்சயமாக உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டோன்னா அவங்களுக்குள்ள ஒரு பெரிய திருப்தி, ஒரு சந்தோஷம் வந்துடும். நிச்சயம்னு சொல்லிட்டாங்களே, அம்மா சொல்லிட்டாங்க, அப்பா சொல்லிட்டாங்க, ஆனால் நிச்சயம் வாங்கி தருவேன்னு சொல்லிட்டாங்க, அதனால் கட்டாயம் வாங்கி தருவாங்க. அப்படி அவங்களுக்குள்ளாக ஒரு சந்தோஷம், நிச்சயம் நம்ம இதை இந்த ஜாமான அம்மா அப்பாட்ட பெற்றுக்கொள்வோம் அப்படின்ற ஒரு சின்ன பிள்ளைகளுக்குள்ள அப்படி ஒரு மகிழ்ச்சி, ஒரு நம்பிக்கை வந்துடும். இன்றைக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறாங்க, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். ஒருவேளை யோசிக்கலாம், ஆண்டவர் நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி எத்தனையோ முறை கர்த்தர் சொல்லியிருக்காங்களே, இன்னும் இந்த ஆசீர்வாதத்தை நான் பார்க்க முடியலையே. அப்படிப்பட்ட நிலைமை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் இன்னைக்கு சொல்கிறாங்க மறுபடியும், நிச்சயமாகவே நான் நிச்சயம் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படி இன்னைக்கு கர்த்தர் உடன்படிக்கை பண்ணுகிறாங்க. பாருங்க, இந்த வார்த்தையை கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறாங்க, நான் நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். அந்த வார்த்தையின்படி கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தாங்க. ஆண்டவர், நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்ற வார்த்தைக்கு அப்புறம் அப்படியே கர்த்தருடைய வார்த்தைக்கு தன் சொந்த தேசம் ஜனங்களெல்லாம் விட்டு எல்லாவற்றையும் விட்டு புறப்பட்டு போனார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் என்ன சொன்னாங்க, நான் உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன், நான் ஆசீர்வதிப்பேன். அந்த வார்த்தையை ஆண்டோடைய சமுதாயம் பெற்றுக்கொண்டார்.
பெற்றுக்கொண்ட ஆபிரகாமை கர்த்தர் அப்படியே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தாங்க, திரளாய் பெருக பண்ணாங்க. ஏன்னு சொன்னால் அதே எபிரேயர் ஆறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, வாக்குத்தத்தம் பண்ணினதை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாக ஆபிரகாம் பொறுமையோடு கூட காத்திருந்தான். அப்போ ஆண்டவர் கொடுத்த வார்த்தை நிறைவேறும்படியாய் ஆபிரகாமுக்குள்ள ஒரு பொறுமை இருந்தது. ஆண்டவர் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டார், அதை கட்டாயம் நிறைவேற்றுவார். அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். அப்படி பொறுமையாய் காத்திருக்கிற அனுபவம் ஆபிரகாமுக்குள்ளாக இருந்தது. பாருங்க, நூறு வயதாயிற்று. ரோமர் நான்காவது இதயத்தில் பார்க்க நூறு வயதான நிலைமையில சாராளுடைய கற்பம் செத்து போன நிலைமையில ஆபிரகாம் ஆண்டவரை நம்பிக்கையோடு விசுவாசித்தது மாத்திரமல்ல, பொறுமையோடு கூட காத்திருந்தார். வயது நூறு ஆயிட்டே, சாராளுடைய கற்பம் செத்து போயிட்டே, அந்த கேள்விக்குறி ஆண்டவர்கிட்ட வரவே இல்லை. ஆண்டவர் சொல்லிட்டாங்க, அதுக்குன்னு ஒரு நேர காலம் வைத்திருப்பாங்க, அது வரைக்கும் நமக்கு பொறுமை வேணும், பொறுமையாய் காத்திருக்கணும். இன்றைக்கும் ஆண்டவர் சொன்னாங்க, எனக்கு ஆசீர்வதிப்பேன்னு சொன்னாங்க, இன்னும் ஆசீர்வாதமான வழி திறக்கப்படலை அப்படின்னு காத்திருக்க உங்களுக்கு கர்த்தர் மறுபடியும் உங்களோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறாங்க. நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். இந்த வார்த்தையின்படி ஆபிரகாமை ஆசீர்வதித்து ஆசீர்வாதமாக வைத்த கர்த்தர் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற, செய்தியை கேட்கிற உங்களை ஆசீர்வதித்து ஆசீர்வாதமாக வைக்க போகிறாங்க. ஒருவேளை இந்த நாள் வரைக்கும் கூட அந்த வழியை திறக்கப்படலை, ஆசீர்வாத வழி திறக்கப்படலை, இந்த நிலைமையிலும் பொறுமையோடு கூட காத்திருங்க. ஆண்டவர் அந்த அனுபவத்தை கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறாங்க. பாருங்க, ஊழியத்தின் பாதையில் என்னோடு கூட சேர்ந்து ஊழியத்தில் இருக்கிற அருமை அருமையான சகோதரி சகோதரன், நல்ல ஆண்டவருக்கு பயந்தவங்க, ஊழியத்தை செய்கிறவங்க, ஆண்டவருடைய நாம மகிமைக்காய் பல கிராமங்களுக்கு சென்று ஊழியத்தை செய்கிறவங்க. அவங்களுக்கு அவங்களுடைய மக கல்லூரி வாழ்க்கையெல்லாம் முடிந்தது. திருமணத்துக்காக முயற்சி எடுத்தாங்க. ஆனால் திருமணத்துக்காக முயற்சி எடுத்த பொழுது திருமண கட்ட பல வழியில் தடை, அதாவது ஒழுங்கு செய்கிற மாதிரி வரும், திருமண காரியம் ஒழுங்கு செய்கிற மாதிரி வரும், தடையாயும் வேலைக்குரிய வழியும் திறக்கப்படலை. அந்த மகளும், அந்த அருமையான மகளும் பாருங்கள், ஆண்டவரை நேசிக்கிற ஒரு அருமையான மக, ஆண்டவருக்கு பயந்து நடக்கிற அருமையான மக, வாலிபர் நாட்களில் சிறுவர்கள் மத்தியில் ஊழியம் செய்கிற அருமையான மக, வாலிபர் கூட்டங்களை கலந்து கொண்டு வாலிபர் கூட்டங்களை ஒழுங்குபடுத்த, வாலிபர் ம மத்தியில் இன்னும் வாலிபர்கள் ஆண்டவர்கள் எழும்பும்படியாய் செயல்படுகிற மகளும் கூட படித்து முடித்து ஓராண்டு இரண்டு ஆண்டு அல்ல, கிட்டத்தட்ட பாருங்கள் அவங்க ஆறு ஏழு ஆண்டுகள் காத்திருந்தாங்க. வேலையும் கிடைக்கல, திருமணத்துக்கான வழியும் திறக்கப்பட. எவ்வளவோ முயற்சி முயற்சி எடுக்காமல் இல்லை, எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க, இன்டர்வியூக்கெலாம் போனாங்க, அதுக்குரிய வழி திறக்கப்படலை. அந்த அருமையான மகளுக்கு வயது முப்பத்தி மூன்று.
முப்பத்தி மூன்று வயது வரைக்கும் படித்து முடித்த மகளுக்கு வேலையும் இல்லை, திருமணத்துக்குரிய வழியும் திறக்கப்படலை. ஆனால் ஆண்டவருக்கு பயந்த அருமையான மக, ஆண்டவரை நேசிக்கிற அருமையான மக, இந்த நிலைமையில பலருடைய நிந்தனை. அவள் எங்கே போனாலும் நீ இப்படிலாம் ஊழியம் செய்கிற, ஆண்டவர் உனக்கு வேலையையும் கொடுக்கல, வேலை தான் கொடுக்கல, ஒரு கல்யாண காரியத்தையாவது ஆண்டவர் ஒழுங்குபடுத்தியிருக்க கூடாதா? இப்படி ஊழியத்துக்கு போராடுங்க, சபைக்கு போனால் ஆலயத்துக்கு போனால் அதுதான் அவளை பார்த்து கேட்பாங்க. அவர் ரொம்ப வேதனைப்பட்டு ஜெபிக்க முடியாது கடந்து வருகிற வேலையெல்லாம் அவர் கர்த்தர் அவளுக்கு கொடுத்த வா வாக்கு தத்துவம், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். இந்த வார்த்தையை தான் கர்த்தர் கொடுத்தாங்க. அருமையான அந்த மக பாருங்க, அந்த வார்த்தையை பிடித்து கொண்டான். அவள் படித்து முடித்து ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகள் கழித்து மறுபடியும் பாருங்க, அவளால் ஊழியத்துக்குள்ளே போக முடியல. சொந்தக்காரவங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரும் கேள்வி கேட்டோன்னே மறுபடியும் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் என்ன சொன்னார், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அந்த மகளுக்கு பாருங்க, அந்த நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பேன்ற வார்த்தை அவள் உள்ளத்தை தொட்டது. அழுதா, கண்ணீரோடு கூட அழுதா. அழுதுட்டு சொன்னா, நான் நிச்சயமாகன்னு கர்த்தர் சொல்லிட்டாரே, கர்த்தர் கட்டாயம் என்னை ஆசீர்வதித்து ஆசீர்வதிக்க போகிறாங்க. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, யார் என்னை நிந்தித்தாலும் பரவாயில்ல, யார் என்னை பரியாசமான வார்த்தை சொன்னாலும் இவைகளுக்கு மத்தியில் நான் சின்ன பிள்ளைங்க மத்தியில் ஊழியம் செய்து தான் ஆவேன். வாலிபர் கூட்டங்கள் நடத்துவதில் நான் செயல்படுவேன். ஆண்டவருக்காய் முன்பை விட இன்னும் நான் தீவிரமாய் செயல்படுவேன். என் கூட படித்த பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் முடிஞ்சு அவங்களாம் குழந்தையெல்லாம் பெற்று எடுத்துட்டாங்க. அவங்களே வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க. இனி அவங்களே வந்து என்னை பார்த்து சொன்னாலும், நான் போகிற இடங்கள்லாம் என்னை பரியாசமாய் பார்த்தாலும், என் உள்ள உடையும்படியான வார்த்தையை சொன்னாலும், நான் ஆண்டவருக்காய் செய்கிற ஊழியத்தை நான் நிறுத்தவே மாட்டேன். ஏன்னா அந்த ஆண்டவர் என்னை பார்த்து என்ன சொல்லிட்டாங்க, இந்த சூழ்நிலையில் இருக்கிற என் உள்ளத்தை அறிந்து கர்த்தர் நிச்சயம் நான் செய்வேன்னு சொல்லிட்டாங்க. என் உள்ளத்தினுடைய வேதனை அறிந்து தான் கர்த்தர் சொல்கிறாங்க, நிச்சயம் செய்வேன். அப்போ அந்த வார்த்தையை நான் நம்புகிறேன். என்னை பார்த்து நிச்சயமாய் செய்வேன் கர்த்தரை நான் மறக்கவே மாட்டேன், கர்த்தர் செய்வார். அந்த வார்த்தை பாருங்கள், உண்மைக்குமே ஆண்டவருடைய பார்வையில் அருமையாக இருந்தது. இந்த வார்த்தையை பெற்றுக்கொண்ட பிறகும் திரும்பவும் மூன்று ஆண்டுகள் கழிந்தது. அதுக்கப்புறம் தான் பாருங்கள், ஆச்சரியப்படும் வண்ணமாய் எவ்வளவோ மணமகனை தேடினாங்க. அவங்க சொந்தம் பந்தம் சபையில் உள்ளவங்களாம் அவளுக்காக ஒரு நல்ல மணமகனை பார்க்கணும். அவ சொன்ன ஒரே ஒரு காரம், ரட்சிக்கப்பட்டிருக்கணும், ஊழியம் செய்கிற ஒரு மகனாக இருக்கணும். அதான் அவங்க பெற்றோரும் ம அந்த அருமையான மகளும் விரும்பினது. பல காரியங்களை தடை சபையார் கூட முயற்சி எடுத்தாங்க. ஆனால் ஆண்டவர் பாருங்கள், அவள் அதை சொல்லியே செபிக்க ஆரம்பி, நிச்சயம் சொல்லிட்டீங்களே, அது எவ்வளோ பெரிய காரியம், என்னை நேசித்து சொன்னீங்களே ஆண்டவரே, என்னை பார்த்து சொன்னீங்களே, அந்த வார்த்தை கட்டாயம் வாழ்க்கை நிச்சயமாக நீங்கள் செய்ய போகிறீங்க.
நான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறேன், இந்த வார்த்தையை சொல்லி நான் சாட்சி சொல்லுவேன் அப்படின்னு பாருங்க. விசுவாச வாழ்க்கையில் பலப்பட்டு கொண்டே இருந்தான். அந்த காலதாமத்தில் பொறுமையாக கர்த்தருடைய சமூகத்தில் அந்த வார்த்தையை சொல்லி காத்திருந்தான். எப்படி ஆபிரகாம் பொறுமையோடு காத்திருந்தாரோ அதே போல் இந்த அருமையான சகோதரியும் பொறுமையாய் நிந்தனை பரியாசத்தை பார்த்து சோர்ந்து போல பொறுமையாக இருந்தாங்க. எதிர்ப்பை பார்த்து பரியாசத்தை பார்த்து சோர்ந்து போல, அவமானமான வார்த்தைகள் வந்தவளும் சோர்ந்து போல, பொறுமை. ஆண்டவர் சொல்லிட்டாங்க நிச்சயம் செய்வாங்க. எங்கள் வீட்டுக்கு அருகாமையில் தான் இருக்கிறாங்க, எங்கள் ஊழியத்தில் இருக்கிறாங்க. அப்போ அவ சொல்லுவாள், என் வயசு எப்படித்தான் உங்களுக்கு தெரியுதோ தெரியல ஆண்டி, உனக்கு முப்பத்தி மூணு வயதும் பிறந்துட்டே, இனியும் உனக்கு திருமணம் ஆகுமா, நீ அப்படி நினச்சிட்டு இருக்கிறியா அப்படிலாம் கேட்குறாங்க. ஆனால் நான் கவலைப்படலை. ஏன்னா எனக்கு நிச்சயமாக நான் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னவர் வல்லமுள்ள தேவன், அவரால் எல்லாம் கூடும். அந்த வார்த்தை எனக்கு அந்த நாளை ஜெபிக்கும் போது என் உள்ளத்தை தொட்டது. அந்த வார்த்தை என்னை பலப்படுத்தி கொண்டே இருக்கும். ஆனால் கர்த்தர் செய்வான். ஆச்சரியப்படும் வண்ணமாய் கடந்த ஆண்டு பாருங்கள், அந்த மகளுடைய திருமணத்தை கர்த்தர் ஆச்சரியமாய் மகிமையாய் நடத்தி கொடுத்தார். அவ்வளோ அருமையான ஒரு மணமகன், ஆண்டவருக்கு பயந்த ஒரு மணமகன், ஆண்டவர் ஊழியத்தை நேசிக்கிற ஒரு மணமகன், கை நிறைய சம்பாதிக்கிற ஒரு மணமகன். நல்ல ஒரு வேலை அந்த தம்பிக்கு அமெரிக்காலையும் கிடைத்தது. அமெரிக்கா தேசத்துக்கு அந்த அருமையான மகளை திருமணம் முடிந்து அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க கடந்த ஆண்டு. கர்த்தர் இந்த நாள் வரை அந்த குடும்பத்தில் பெரிய சந்தோஷம். அங்கேயுமே இந்த அருமையான குடும்பத்தை கர்த்தர் அநேகருக்கு ஆறுதலாய் ஆசீர்வாதமாய் கர்த்தர் வைத்திருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? ஆண்டவர் நிச்சயம் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அந்த ஆசீர்வாதத்துக்காக பொறுமையோடு கூட காத்திருந்தாங்க. இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, எவ்வளவோ ஜெபிக்கிறேன், எவ்வளவோ நான் அலையிறேன், இன்னும் ஆசீர்வாதமான வழி திறக்கப்படலை, எனக்கு வேலைக்குரிய வழி திறக்கப்படலை, திருமண காரியத்தில் மறுபடியும் மறுபடியும் தடை அப்படின்னு சோர்ந்து போய் இருக்கலாம். பலருடைய நிந்தனை பரியாசத்தை நிமித்தமாய் வாழ்க்கையில் நம்மளுக்கு ஒரு திருமணம் நடக்குமா அப்படிப்பட்ட ஒரு கேள்வியோடு கூட இந்த நாளில் இந்த செய்தியை நீங்கள் கேட்கலாம். அல்லது பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற பெற்றோர், என் பிள்ளைகளுக்கு ஒரு திருமண காரியம் நடக்குமா, வேலை திறக்கப்படுமான்ற நிலைமையில் இந்த செய்தியை கேட்கலாம். இன்றைக்கி கர்த்தர் உங்க கூட பேசுகிறாங்க. நிச்சயமாகவே நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று அந்த வார்த்தையை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் பொறுமையோடு கூட காத்திருங்க. அந்த வார்த்தையின்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பாங்க, கர்த்தர் அற்புதத்தை செய்வாங்க. ரெண்டாவதாய் பாருங்க, நீதிமொழிகள் இருபத்தி மூன்று அதி அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே இந்த போராட்டம் பிரச்சனைக்கு ஒரு முடிவை உண்டு பண்ணுவேன், உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன கர்த்தர் இந்த நிந்தனை பரியாச போராட்டத்துக்கு ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ரெண்டாவது, கர்த்தர் மேல் வைத்திருக்க நம்பிக்கையில் உறுதியாக இருக்கணும். ஒன்று பொறுமை வேணும். இரண்டாவதாய் ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே என்ன காலதாமதம் ஆனாலும் எவ்வளோ தடை வந்தாலும் நான் உங்களை நம்புகிறேன். அந்த நம்பிக்கையோடு கூட ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிற அனுபவம் வேணும். ஒரு அருமையான சகோதரி பாருங்க, கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக அவங்களுக்கு அறுபத்தி இரண்டாவது வயதில் அவங்களுக்கு கொஞ்சம் வியாதிப்பட்டாங்க. அவங்க ஊழியத்துக்கு வருகிறவங்க. அப்போ அந்த சகோதரியை போய் மருத்துவர் போய் பார்த்த பொழுது பாளையங்கோட்டையில் இருக்க எல்லா மருத்துவரும் என்ன சொல்லிட்டாங்க, திருநெல்வேலியில் பார்த்துட்டு ஸ்கேன் எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு யூட்ரஸில் கேன்சர், கர்ப்பப்பையில் கேன்சர், அது எல்லா இடமும் பரவிட்டு இனி அவ்வளவுதான். அவங்களுக்கு அப்பொழுது வயது அறுபத்தி இரண்டு வயது, ஒன்றுமே செய்ய முடியாது அப்படி. உடனே அவங்க அந்த ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு வெள்ளூர் மருத்துவமனைக்கு போனாங்க. அந்த வனிதா அவங்க பேர், அவங்க அந்த வெள்ளூர் மருத்துவமனைக்கு போனோன்னா அவங்க சொன்ன காரியம், ஆமாம் யூட்ரஸில் கேன்சர் வியாதி இருக்குது, உடனே ஆப்ரேஷன் பண்ணுவோன்னு சொல்லி அந்த இடத்துல வைத்து ஆப்ரேஷனுக்காக ஒழுங்கு பண்ணாங்க. அதுக்கு முன்பாக அவங்க மறுபடியுமாய் பாளையங்கோட்டை வந்து திரும்பி போகும்போது கர்த்தருடைய சமத்தை ஜெபிக்கும்படியாக கடந்து வந்தாங்க. அப்போ அந்த சகோதரிக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்தாங்க, ஒன்றும் உன்னை சேதப்படுத்தாது, நான் இதே இடத்தில் மறுபடியுமாய் உன் மூலமாய் என் நாம மகிமைப்படும்படியாய் நான் உனக்கு இரக்கம் பாராட்டுவேன், கிருபை பாராட்டுவேன் கர்த்தர் சொன்னாங்க. அப்போ அந்த வார்த்தையை கத் ஆண்டவர் சமத்தில் பிடித்து கொண்டாங்க. நிச்சயமாக இந்த வியாதிக்கு ஒரு முடிவை கர்த்தர் உண்டு பண்ண போகிறாங்க. இவைகளுக்கு மத்தியிலும் ஆண்டவரை நம்பி நான் போவேன், எனக்கு கர்த்தருடைய கண்களை கிருபை கிடைக்கும். இந்த வியாதியிலிருந்து முழுமையான ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுத்து சுகப்படுத்தி ஆண்டவருடைய கிருபை நான் பலனடைந்து இந்த சாட்சி சொல்லுவேன். கடந்து வந்து போனாங்க. அந்த அருமையான சகோதரி வெள்ளூர் மருத்துவமனை போய் ஆப்ரேஷன் முடிந்தது. முடிந்து விட்டதுக்கப்புறம் திரும்ப அடுத்த செக்கப் பார்க்கும் பொழுது யூட்ரஸ் மாத்திரம் எடுத்துட்டாங்க, கர்ப்பப்பையே ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க. மற்ற எல்லா இடத்துலையும் பரவி இருக்குதுன்னு இங்கே உள்ள ரிப்போர்ட் இருந்தது. ஆனால் அங்கே பார்க்கும் பொழுது கேன்சருக்குரிய அறிகுறியே இல்லாதபடி கர்த்தர் சுகப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த மருத்துவமனை வெள்ளூர் மருத்துவமனையில் சொல்லிட்டாங்க, இனி உங்களுக்கு கேன்சர் வியாதிக்குரிய அறிகுறியே இல்லை, உங்களுக்கு ஒன்றும் நீங்கள் பயப்படாதீங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறீங்கன்னு சொல்லி அனுப்பிட்டு ஆறு மாதம் கழித்து திரும்ப வர சொன்னாங்க. போனாங்க. மறுபடியும் செக்கப் பண்ணி பார்த்த பொழுது அந்த வியாதிக்குரிய அறிகுறியே இல்லாதபடி அந்த கேன்சர் வியாதிக்கு கர்த்தர் ஒரு முடிவை கர்த்தர் உண்டு பண்ணினார். அந்த வியாதி பின்தொடராதபடி ஒரு முடிவை கர்த்தர் உண்டு பண்ண இன்றைக்கி அவங்களுக்கு எண் எண்பது வயதாயிற்று. கர்த்தருடைய கிருபையினால் நல்ல சுகத்தோடு பலத்தோடு எல்லா காரியங்களையும் பார்க்குறாங்க. ஊழியத்துக்கு வர்றாங்க, கூட்டத்துக்கு வராங்க, அநேகருக்கு தன்னுடைய சாட்சியை எடுத்து சொல்லுகிறாங்க. என்னன்னா ஒன்றே ஒன்று அவங்க சொன்னாங்க, ஆண்டவரை மாத்திரம்தான் நம்பினேன், ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நம்பினேன். ஆனால் இங்கே பார்த்த எல்லா மருத்துவர் மூலமாக எனக்கு சொன்ன காரியம், கேன்சர் உடம்பெல்லாம் பரவிட்டு இது ஒன்றுமே செய்ய முடியாது, இறுதி கட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் யூட்ரஸ் மாத்திரம் தான் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்க, உள்ள எங்கேயுமே ஸ்ப்ரெட் ஆகலை. ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி ஒன்று உன்னை சேதப்படுத்தாது, நீ மறுபடியுமாய் உன் சொந்த ஊருக்குள் கடந்து வந்து கர்த்தருடைய கிருபையினாலே சுகம் பெற்றேன் என்ற நாமத்தை மகிமைப்படுத்த அந்த வார்த்தையின்படி கர்த்தர் என்னை மகிமையான சாட்சியாக நிறுத்தினார். ஆண்டவரை நம்பினேன், ஆண்டவருடைய வார்த்தையை நம்பினேன், இன்றைக்கும் சுகத்தோடு இருக்கிறாங்க. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் அந்த சகோதரியை கர்த்தர் பலப்படுத்தி சாட்சியார். என்னன்னா நம்பிக்கை ஒன்றே ஒன்று, மருத்துவருடைய ரிப்போர்ட்டை பார்க்கல, மனுஷருடைய வார்த்தையை பார்க்கல, ஆண்டவருடைய வார்த்தையை நம்பினாங்க, கர்த்தரை நம்பினாங்க. இன்னைக்கு சாட்சியாக கர்த்தர் வைத்திருக்கிறாங்க. நிச்சயமாகவே முடிவு உண்டு, இந்த வியாதிக்கு ஒரு முடிவு உண்டு. என் கிருபை கடந்து வரும், நான் இரக்கம் பாராட்டு, இது உன்னை சேதப்படுத்தாது அப்படி சொன்ன கர்த்தர் அந்த வியாதிக்கு ஒரு முடிவை உண்டு பண்ணினாங்க. கர்த்தருடைய கிருபையினால் இன்னைக்கு சாட்சியாக கர்த்தர் வைத்திருக்கிறான். இன்றைக்கி அருமையான சகோதரனே சகோதரி, இன்றைக்கி கர்த்தர் உங்களோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. இந்த நாளிலும் இந்த பாடுக்கு ஒரு முடிவு வராதா? இந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவு வராதா? இந்த நெருக்கத்துக்கு ஒரு முடிவு வராதா? ஒரு வழி ஆசீர்வாத வழி திறக்கப்படாதா? இந்த வியாதி என்னை பலவீனப்படுத்துகிற இந்த வியாதிக்கு ஒரு முடிவு வராதா? ஆண்டவர் ஒரு நல்ல பலத்தை சுகத்தை கொடுக்க மாட்டாங்களா? அப்படிப்பட்ட கேள்விக்குறியோடு அப்படிப்பட்ட ஒரு வாஞ்சியோடு இந்த நாள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். நிச்சயமாகவே முடிவு உண்ட நம்பிக்கை வீண் போகாத இந்த வார்த்தையின்படி ஆண்டவரை நம்பும் பொழுது கர்த்தரை நம்புகிறவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் கிருபை மிகுந்த தேவனாய் அவருடைய கிருபை பெரிதாய் கடந்து வரும். அதில் இந்த நாள் சோர்ந்து போகாதீங்க. இன்றைக்கி மறுபடியும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறாங்க, இன்னும் ஆசீர்வதிக்கப்படலையே. இன்றைக்கி கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே நான் ஆசீர்வதிப்பேன், சோர்ந்து போகாது. கர்த்தர் பண்ணுங்க ஒரு உடன்படிக்கை, பொறுமையோடு காத்துருங்க. அந்த நேரம் காலத்தை முன்குறித்த கர்த்தர் நிறைவேற்றும் வரை காத்துருங்க. இரண்டாவது, கர்த்தரை மாத்திரம் நம்புங்க.
கர்த்தர் தம் சொன்ன வார்த்தையின்படி ஆசீர்வத்து ஆசீர்வாதமாய் கர்த்தர் வைப்பாங்க. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்தரிக்கிற ராஜா, நாங்களுமே நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இன்னைக்கு கர்த்தர் சொன்னீங்களே, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு கர்த்தாவை நீங்கள் ஆசீர்வத்தை ஆசீர்வதிக்கும்படியாய் தாழ்த்தி நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இன்னும் ஆசீர்வாதமான வழி திறக்கப்படலையே இந்த கேள்விக்குறியோடு வந்த ஒவ்வொருக்கும் மறுபடியும் கர்த்தர் சொல்லுகிறீங்க, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று. இந்த வார்த்தையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய், ஆசீர்வாதத்தை சொந்தத்துக் கொள்ளும்படியாய் பொறுமையோடு காத்திருக்க கர்த்தர் பலன் தாருங்க. நம்பிக்கையோடு ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்க கிருபையை தாருங்க ராஜா. இன்னைக்கு அப்படிப்பட்ட அனுபவத்தை கர்த்தர் கொடுத்து கனப்படுத்துங்க ராஜா. பொறுமையை தாருங்க. பதஷ்டம், பயம், குழப்பத்துக்கு விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. தகப்பனே, உமக்கு நன்றி ராஜா. அது மாத்திரமல்ல ஆண்டவரே, சூழ்நிலையை பார்த்து, வியாதியை பார்த்து, போராட்டத்தை பார்த்து நம்பிக்கையை இழந்து விசுவாசத்தில் சோர்ந்து போய் இந்த நாளிலும் ஆண்டவரே வேதனையோடு இந்த வேளையில இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு நம்பிக்கையில பலப்படு, உம்மேது வைத்திருக்க நம்பிக்கையில ஸ்திரப்படுத்திருங்க ராஜா. ஆண்டவரே தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லுகிறோமே. சூழலை பார்க்காதபடி நான் கர்த்தரை நம்புவேன் என்று உங்கள் சமூகத்தை நம்பிக்கையோடு காத்திருக்க ஜெபிக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. உங்கள் வார்த்தையின்படி கர்த்தரை நம்புற அளவு கர்த்தருடைய கிருபை சூழ்ந்து கொள்ள வார்த்தையின்படி கிருபை மிகுந்த தேவனுடைய கிருபை ஆண்டவரே வரும் காலங்களிலே பெரிதாய் விளங்க போறபடியா நன்றி. இன்னைக்கும் ஜெப வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் நம்பிக்கையின் தேவனுடைய கிருபை சூழ்ந்து கொள்கிற தயவுக்காய் நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கிருபையுள்ள கர்த்தருடைய கரத்தில் அனைவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். உங்கள் நாமம் மகிமைப்படட்டும், கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். அருமையானவளே, ஆண்டவர் சொன்ன வண்ணமாய் ஆண்டவர் சமத்த பொறுமையோடு கூட நம்பிக்கையோடு கூட காத்திருப்போம். கர்த்தருடைய கிருபை பெரிதாய் வழங்கும். ஆமென்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.